உங்கள் வீட்டில் இது மாதிரி ரெண்டு பாக்ஸ் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. அதாவது நம்ம ஸ்வீட் பாக்ஸு, டிஃபன் வாங்கினா அது கிடைக்கிற பாக்ஸ் தாங்க இது பிளாஸ்டிக் பாக்ஸு. இது நம்ம தூக்கி போட வேண்டாம். இதில் ஒரு சூப்பரான ஆர்கனைசர் செய்யலாம். அது என்னன்றது பார்க்கலாம். நம்ம வந்து ரெண்டு சைஸ் ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். பெரிய சைஸ் சின்ன சைஸ் எது வேணால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம ஒட்டிக்கலாங்க. நான் வந்து ஃபெவிகால் போட்டு விட்டுறேன். நீங்கள் வந்து எது ஸ்ட்ராங்காக ஒட்டுமோ அதை பார்த்து நீங்கள் ஒட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் நல்லா ஒட்டிக்கலாம். இது மாதிரி வச்சு ஒட்டாதுங்க. நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டுத்தையும் வந்து நல்லா ரப் பண்ணும்போது நமக்கு வந்து ரெண்டும் நமக்கு ஒட்டிக்கும். பாருங்கள், கரெக்டாக இப்போ ஒட்டிக்கிச்சு பாருங்கள். எக்ஸ்ட்ராவாக வேணால் கொஞ்சமாக நீங்கள் இங்கே சுற்றி நம்ம ஃபெவிகால் போட்டுக்கலாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு. இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஒரு சூப்பரான ஆர்கனைசருங்க. நம்ம ரெண்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இன்றைக்கி இதில் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். அதாவது புதினாவும் கொத்தமல்லியும் வைக்க போகிறேங்க. இதில் நீங்கள் வந்து இதில் வீட்டில் இருக்கிற மளிகை சாமான் எது வேணால் வச்சுக்கலாம். இல்லை பென்சில், பேனா, நம்ம சின்ன சின்ன பொருள் எதுனாலும் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி வைக்க போகிறது வந்து புதினாவும் கொத்தமல்லியும் வைக்கிறேங்க. நம்ம ஒரே நேரத்தில் இந்த